Father's Day வேற வருதுங்க. அட என்னடா கிஃப்ட் பண்ணலான்ற மூமெண்ட் வரும்போது தான் ப்ரெஷரும் சேர்ந்து வந்துடுது. But this time I really wanted to do something different. Already இந்த டிஷர்ட், பர்ஃப்யூம், வாட்ச் இது எல்லாமே கொடுத்தாச்சு எங்கள் அப்பாவோட கிஃப்டாக. பட் ஆனால் வந்து இந்த டைம் வந்து I saw something unique at Literates Gift Insta பேஜில் ஒரு பசில் ஃப்ரேம் மாதிரி கொடுத்துருந்தாங்க. பட் இதில் வந்து ஒரு ட்விஸ்ட்டுமே இருந்தது. என்னோட ஃபேமிலி ஃபோட்டோவை பசில் பீஸில் சூப்பராக வந்து மேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஃப்ரேமை அசம்பிள் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது நானே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணேன்னா பார்த்துக்கோங்களேன். அப்பா கிட்ட கொடுத்த மூமெண்ட், அவர் வந்து ஒன்றுமே பேசாமல் கொஞ்ச நேரம் அப்படியே அழகாக பார்த்துட்டு இருந்தார். Then he smiled a calm proud smile. Then also they sent a small fridge magnet with our photo. என்னோட ஃபோட்டோ அப்பாவோட ஃபோட்டோ இருக்க மாதிரி ஃப்ரிட்ஜில் போட்ட உடனே it felt like happiness frozen in one square. Sometimes பெரிய கிஃப்ட் தான் இம்பார்ட்டன்ட் நினச்சேன். ஆனால் அதோட எமோஷன் நார்மலாக தான் இருக்கும். ஆனால் இந்த கிஃப்ட்டை சொல்ல முடியாத அளவுக்கு எனக்கு ஒரு சூப்பரான உணர்வு கொடுத்தது. இந்த ஃபாதர்ஸ் டே ஒரு செம்ம மெமரபிள் மூமெண்ட்டாக இருந்தது. உங்களுக்கும் இந்த டீட்டெயில்ஸ் வேணும்னா அவங்கள டிஎம் பண்ணுங்கள். என்ன மாதிரி நீங்களும் ஒரு சூப்பரான மெமரியை க்ரியேட் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள்.